சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம தனா வந்து விளாண்டுக்கிட்டே இருக்காங்க. பார்வதி இது மாதிரி சொல்லி அவங்க விளாண்டுக்கிட்டு தான் இருக்காங்க. பேட்மிண்டன் முடிஞ்சால் சோதிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லும்போது ரகுராம் மட்டும் காலேஜுக்கு மாதம் வந்து இறங்கி பார்க்குறாங்க. தனா வந்து விளாண்டுக்கிட்டு இருக்க தெரியுது. சீனு, நம்ம ஜானகி, மணிவண்ணன் எல்லாரும் வந்து மாயாக்காக வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் இப்போ தனத்துக்காகவும் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்கிறாரு நம்ம ரகுராம். அந்த இடத்துல ஒன்றை வந்து இவ்வளோ நேரம் மாதம் விளாண்டுக்கிட்டு இருந்த நம்ம தனா அப்பா வந்து பார்த்துட்டாங்க. பார்த்ததுலேருந்து வந்து டப்பு டப்புன்னு தோத்துடுறாங்க ஒரு செட்டு ஃபுல்லாகவே. என்ன ஆச்சு, இவ்வளோ நேரம் சூப்பராக விளாண்டுக்கிட்டு இருந்தா அம்மா அப்பா அம்மா அதனால தாம்மா என்னால் விளையாட முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது, என்னால் இனிமேட்லாம் விளையாட முடியாது கோச், என்னை மன்னிச்சிருங்க, இந்தாங்க நீங்கள் என் கையில் இந்த பேட்டை வந்து கொடுத்தீங்க, இந்த பேட்டை நான் திருப்பி உங்கள் கையிலே கொடுத்துட்றேன். அப்பா வந்து மாதம் வந்து வந்துகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அதாவது நம்ம ரகுராம் வந்து தனாவை நோக்கி அப்பான்னு பார்த்து, அப்பா என்னை மன்னிச்சிருப்பா, இது மாதிரி சொல்லாமல் கொள்ளாமல் ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து ஆதரவாக எனக்கு நின்னாங்க, என்னோடய விருப்பத்தை வந்து சொன்னனால மட்டும்தான் இது மாதிரி எனக்கு எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணாங்க, மன்னிச்சிருப்பா, யாரையும் வந்து கண்டிச்சிடாத, தெரியாமல் இது மாதிரி தப்பு பண்ணிட்டேன், அதனால் இனிமேட்டு வந்து நான் அந்த பேட்டையும் வந்து எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. கார்த்திக் சார் இனிமேட்டு என்ன விளையாடலாம் கூப்பிட்றாதீங்க, உங்களுக்கு எந்த பொண்ணு வந்து கரெக்டாக இருப்பா ஜெயிக்கிறதுக்குன்னு உங்களுக்கு தோணுதோ அந்த பொண்ணுக்கு ட்ரெயின் பண்ணி ஜெயிக்க வைங்கிற மாதிரி தான் தனா வந்து அந்த இடத்துல பேசுகிறாங்க. உடனே வந்து கார்த்திலேருந்து எதுவுமே பேச முடியாமல் மௌனமாக வந்து இருந்தாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து அந்த பேட்டை வந்து எடுக்கிறாங்க நம்ம ரகுராம். சம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். என் பொண்ணு எதுக்காக வேணாலும் ஆசைப்பட்டிருக்கலாம், அவள் ஆசையில் நியாயம் இருந்தால் இந்த ரகுராம் வந்து என்றைக்குமே வந்து குறுக்க நின்னதே இல்லை. போயிட்டு வாமா, ஜெயிச்சிட்டு வா, என் பொண்ணு தோத்ததா சரித்திரமே இருக்கக்கூடாது, ஜெயிச்சிட்டு வாமா அப்படின்னு சொல்லும்போது சூப்பரான ஒரு சாங் வந்து போடுறாங்க அந்த இடத்துல. பேட்மிண்டன் வந்து எடுத்துடுறாங்க. அந்த பேட்டை எடுத்துகிட்டு செம மாசா கெத்தா கம்பீரமாக வேறு லெவலில் வந்து அடுத்த செட்டு வந்து அவங்களுக்கு ஒரு பாயிண்ட் கூட வந்து மிஸ் பண்ணாத அளவுக்கு சூப்பராக வந்து நம்ம தானா ஜெயிச்சிடுறாங்க. 0-21ங்கிற அளவில் சூப்பராக வந்து ஒரு செட்டை ஜெயிச்சு அப்படியே ஒட்டுமொத்த கேமையும் வந்து கைப்பற்றிடுறாங்க. என் குடும்பமே எனக்கு ஆதரவாக இருந்தனால மட்டும்தான் என்னால் இன்னமும் சாதிக்க முடியும், இனிமேட்டும் சாதிப்பேன், எனக்கு கவலையே இல்லை. கொஞ்ச நாளாக வந்து சில விஷயத்தை நினச்சி நான் பயந்துக்கிட்டு இருந்தேன். இனிமேட்டு என்னோடய கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக நான் வந்து ஒலிம்பிக்கில் கோல்டு அடிக்கிறது தான் என்னோடய கான்சன்ட்ரேஷனுங்கிற அளவுக்கு சூப்பராக வந்து பேசுகிறாங்க. இதுக்கு முக்கிய முக்கிய காரணம் என்னோடய கோச் தான், அதுவும் கார்த்தி தான். இந்த நேரத்தில் அவருக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன், எனக்குள்ளே இப்படிப்பட்ட ஒரு திறமை இருக்குன்னு அவங்க வந்து என்னை நிரூபித்து காட்ட சொன்னாங்க ஒரு பந்தயத்தில். அந்த பந்தயத்தில் வந்து நான் ஜெயித்தேன். அதுக்கப்புறம் தான் அவருக்கு எனக்கும் ஒரு நல்ல வந்து ஒரு புனிதம் வந்துச்சு. நான் வந்து எப்படி எப்படிலாம் விளாடணுங்கிறத அளவுக்கு அவர் தான் வந்து எனக்கு ட்ரெயின் பண்ணாப்புல. அதனால தான் நான் இந்த இடத்துக்கு நின்னேன். இந்த இடத்துக்கு நான் நிற்கணுன்னா என் வீட்டில் இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸ் அவ்வளோ பேர் வந்து எனக்கு ட்ரெயின் பண்ணாங்க. திடீர்னு வந்து நைட்டு வந்து விளாண்டா நல்லாயிருக்கும்னு நினச்சேன். அதே மாதிரி எங்கள் மாமா வந்து அதே மாதிரி நைட்டில் வந்து ஒரு கோர்ட் வந்து ரெடி பண்ணி சூப்பராக நாங்கள் மொட்டை மாடியில் விளாண்டுட்டு இருந்தோம்னு எல்லாத்தையும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஓ, எனக்கு தெரியாமல் இது எல்லாமே நடந்திருக்கா அப்படின்னு சொல்லும்போது இந்த கப்பை நான் எங்கள் அப்பா கையால் தான் வாங்கணும்னு ஆசைப்பட்றேன்னு சொன்னேன். அந்த இடத்துல ரகுராமே வந்து ஸ்டேஜுக்கு வந்து கப்பை வந்து கொடுக்குறாங்க. அப்பன்னு பார்த்து சில ஆசைகளை யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்கக்கூடாது. அந்த ஆசை கனவு நியாயமாக இருக்கும் பட்சத்தில் உங்களால் அந்த திறமையை நோக்கி ஓடி ஜெயிக்க முடியும். தனா மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் எல்லாருமே அந்த கனவை நோக்கி வந்து ஓடுங்க, தப்பாக இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி ரகுராம் வந்து மாசா வந்து ஸ்பீச் கொடுத்துட்ருக்காங்க. இவரை போய் நம்ம தப்பாக நினச்சிட்டோமேங்கிற மாதிரி வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து தர்ம சங்கடத்தில் இருக்காங்க. அந்த இடத்துல மாமா கிட்ட வந்து பொய் சொல்லிட்டோமே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சீனு வந்து பயமுறுத்துறாங்க நம்ம ஜானகி அம்மாவை. ஏன்டா நானே பயத்தில் இருக்கேன், நீ வேற என்னை ஏன்டா பாட்டப்பட வைக்கிற அப்படின்னு சொல்லும்போது ஜானகி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. எனக்கு சுத்தமாக பிடிக்கல ஜானகி, நம்ம பொண்ணோட ஆசை இருந்துச்சுன்னா அதை நிறைவேற்ற வேண்டியதுதான், அது பிரச்சனை இல்லை. ஆனால் என்கிட்ட ஏன் பொய் சொல்கிற, எனக்கு இது மாறலாம் பிடிக்காதுன்னு நினச்சியா? என் பொண்ணோட ஆசை கனவு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றணும் தான் என்னோட ஆசை அப்படின்னு சொல்லும்போது ஒரு பக்கம் வந்து ரகுராம் வந்து தனா வந்து கட்டி பிடிக்கிறாங்க, இன்னொரு பக்கம் வந்து மாயா வந்து கட்டி பிடிக்கிறாங்க. பெரியப்பா சோ ஸ்வீட், நீங்கள் இவ்வளோ சாஃப்ட்டுன்னு தெரியாமையே போயிடுச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல அன்பா பாசமாக தனாவும் மாயாவும் பேசுகிற மாதிரி.